இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஏசியா கப் ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட்டு வெளியே வந்து எல்லாரையுமே வந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். என்னன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் கண்டிப்பாக ஒயிட் பால் ஃபார்மெட்டில் டீமுக்குள்ளே வந்துருவார், இந்தியா அணிக்காக அவர் திரும்பி விளையாட ஆரம்பிப்பார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மாதிரி போவோம். இப்போது மார்ச் மாதம் நடந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஸ்ரேயாஸ் ஐயரோட பர்ஃபார்மன்ஸ், அதுவும் ஒயிட் பால் ஓடிஐ சீரீஸில் நல்லாவே இருந்துச்சு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த ஃபைனல் மேட்ச்சு நியூசிலாந்து கூட அடித்தா ஒரு நாற்பத்தெட்டு ரன்னுங்கிறது அந்த வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் வந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎல் மேட்ச்சு, இந்த ஐபிஎல்ல பஞ்சாபுங்கிற ஒரு டீம் கூட ஃபர்ஸ்ட் டைம் கொலாப் ஆகுறாரு. அது மட்டும் இல்லாமல் கேப்டனாக இருக்காரு. அந்த டீமே பார்த்தீங்கன்னா டிஸ்மேண்டில் பண்ணி எல்லாமே புதுசு புதுசாக பிளேயர்ஸை கொண்டு வந்து ஒரு குரூப்பாக சேர்த்து அந்த அந்த டீமை வந்து அவர் ஃபைனல்ஸ் வரைக்கும் கூட்டு வந்து ரன்னர் அப் ஆனாங்க. சரி, இதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தோன்னா அவர் மேலே சில குற்றச்சாட்டுகள்லாம் இருந்துச்சு. அவர் பிசிசிஐ வந்து சென்ட்ரல் கான்ட்ராக்ட்லேருந்தே அவரை வந்து நீக்கினாங்க. அதுக்கு காரணமாக என்ன சொன்னாங்கன்னா, டொமஸ்டிக்லாம் வந்து அவர் விளையாடலை, அதனால சென்ட்ரல் கான்ட்ராக்ட்லேருந்து அவரை நீக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பேக் இன்ஜுரிலாம் முடிச்சுட்டு அவர் திரும்பி வந்து கேகேஆரை வந்து ஜெயிக்க வச்சார். அதாவது அந்த வருஷம் ஃபுல்லாகவே கேகேஆருக்கு நல்லாவே பெர்ஃபார்மும் பண்ணார், கேப்டனாகவும் சிறப்பாக பண்ணார். இப்போது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேகேஆருக்கு மென்டராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தற்போதைய ஹெட் கோச்சான கௌதம் கம்பீர் தான். இப்போது அந்த இடத்துல மென்டராக அவர் வேலை பார்க்கும்போது அவருக்கு திரும்பி அவர் வந்து ஒரு டீமை ஜெயிக்க வச்சுட்டாரு இத்தனை வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லி பிசிசிஐ அவரை வந்து ஹெட் கோச்சாக ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது வரைக்கும் ராகுல் டிராவிட் வந்து ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா ராகுல் டிராவிட்டை அவங்க திரும்பி டென்னூரில் வந்து அவங்க எடுக்கலை, அதுக்கு பதிலாக வந்து கௌதம் கம்பீருக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு டீமை கேப்டன் பண்ணி அண்ட் then வந்து என் அடுத்த வருஷமும் ஒரு டீமை கேப்டன் பண்ணி ஒரு புது டீமை கேப்டன் பண்ணி ஃபைனல்ஸ் வரைக்கும் கூப்பிட்டு வந்தார். பட் ஆனால் அவருக்கு அடுத்து நடக்க போகிற அந்த ஏசியா கப் டி டுவெண்ட்டியில் ஒரு இடமே கிடைக்கல. என்னன்னா பதினஞ்சு பேர் கொண்ட லிஸ்ட்லேயும் அவருக்கு ஒரு இடம் கிடைக்கல. அதே போல் அஞ்சு பேர் ரிசர்வ் பிளேயர்ஸ்னு வச்சுருக்காங்களா, அதுலேயுமே இடம் கிடைக்கல. கேட்டதுக்கு ஒரே வார்த்தையில் எப்படி முடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை எந்த இடத்துல விளையாட வைப்பீங்க, அதுக்கு முன்னாடியே அங்கே நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முடிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, அதாவது டெஸ்ட் மேட்ச்லேருந்தே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. டெஸ்ட் மேட்ச்ல என்ன போச்சுன்னா, ஏன் ஸ்ரேயாஸை எடுக்கலை அப்படிங்கும்போது அவருக்கு ரெட் பால் சரியாக விளையாட வராதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. இன்னொன்று, அவரை ஷார்ட் பால் போட்டு ஈஸியாக அவுட் ஆக்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக முடிச்சாங்க. இதுக்கப்புறமா ஒயிட் பால் கிரிக்கெட்டில் அவர் கண்டிப்பாக அவருக்கு கேப்டன் ஆகிற சான்சஸ் நிறையா இருக்குது. அதாவது டி டுவெண்ட்டி ப்ளஸ் ஓடிஐக்கே சான்ஸ் இருக்குன்னு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலாம் தகவல் வெளியாச்சு. ஆனால் இப்போது தற்போதைய நிலைமை என்ன ஸ்ரேயாஸ்க்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஏசியா கப் டி டுவெண்ட்டியில் ஸ்குவாடில் கூட அவர் இல்லை. இன்னொரு தகவல் வந்து வெளியாச்சு, அதுதான் எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. என்னன்னு பார்த்தோன்னா, ஸ்ரேயாஸ் ஐயர் ஓடிஐ கேப்டன் ஆக போறாரு, ரோஹித் சர்மா வந்து அவரோட பேட்டனை வந்துட்டு ஸ்ரேயாஸ்க்கு கொடுக்க போறாரு, ஆஸ்திரேலியா சீரீஸ்லேருந்தே இது நடக்க போகுது அப்படின்லாம் வந்து ஒரு தகவல் வெளியாகி எல்லாருமே அதை குதூகலம் ஆயிட்டாங்க. இப்படிலாம் இருக்கும் பட்சத்துல தான் இப்போ ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிசிசிஐயோட செக்ரட்டரி தேவாஜித் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதை ஒரு செய்தியாக நான் பார்த்தேன், பட் ஆனால் நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் கூட பண்ணலை அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாரு. அண்ட் then பார்த்தா பிசிசியோட கணக்குப்படி மோஸ்ட் ப்ராபப்ளி வந்துட்டு சுப்மன் கில் தான் வந்து ஓடிஐ கேப்டனாகவும் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சும் இப்போ பரவலாகிட்டே இருக்குது. என்னென்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு எப்படி இருந்தாலும் த்ரீ ஃபார்மேட்டுக்கு வந்துட்டு சுப்மன் கில் தான் வந்து அடுத்த வந்து கேப்டனாக பண்ண போகிறார். ஆல்ரெடி டெஸ்ட்டுக்கு அவர் தான் கேப்டனாக இருக்கார். இப்போது ரொம்ப வருஷமாக அவர் உள்ளே வராத டி டுவெண்ட்டி ஸ்குவாட்குள்ளேயும் வந்து அவருக்கு வைஸ் கேப்டன் அப்படிங்கிற ஒரு பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆல்ரெடி அவர் வைஸ் கேப்டனாக இருக்கும் பட்சத்தில் இப்போ ரோஹித் சர்மா கிட்டேருந்து அந்த பேட்டன் வந்து திரும்பி சுப்மன் கிலுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஓடிஐயில் சுப்மன் கில்லோட ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒம்பது, ஸ்ரேயாஸ் ஐயர் பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு இந்த மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே யாருக்கு அதிகமாக இருக்குது கேப்டனா அப்படின்னா அது ஸ்ரேயாஸ் ஐயருக்கு தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால பலருமே பல விதமாக, அதாவது ரெண்டாக பிரிஞ்சு சுப்மன் கிலுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு ஒருத்தவங்களும், இன்னொருத்தர் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஏன் நீங்கள் வந்து சான்சஸே கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு சாராரும் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. நிறையா டிபேட்டாக சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.